நாளுக்கு நாள் பரபரப்பிற்கு பஞ்சமில்லாமல் சென்று கொண்டிருந்தது பிக் பாஸ் நிகழ்ச்சி. அதில் ஓவியா வெளியேறியதற்கு பிறகு ஒரு வெற்றிடம் ஏற்பட்டிருப்பதாகவே பிக் பாஸ் ரசிகர்கள் எண்ணுகிறார்கள். ஓவியாவின் வெளியேற்றத்திற்கு காரணமான ஜூலி எலிமினேட் ஆக வேண்டும் என்று குலதெய்வ கோவிலுக்கு கோழி அறுக்கும் அளவிற்கு கோபமானார்கள் ஓவியாவின் ரசிகர்கள். அவர்கள் எதிர்பார்த்தது போலவே நேற்று ஜூலியும் வெளியேற்றப்பட்டார். பிக் பாஸ் வீட்டிற்குள் இருந்து கண்ணீரோடு கிளம்பிய ஜூலியை கட்டிப்பிடி வைத்தியம், மருத்துவ முத்தம் என்று பலரும் ஆறுதல் படுத்தினர். ஆனால் கணேஷ் வெங்கட்ராம் மட்டும் ரயில்வே ஸ்டேஷனில் புதிதாக வேலைக்கு சேர்ந்த போர்ட்டர் மாதிரி ஜூலியின் ட்ராலியையும் மற்ற லக்கேஜ்களையும் தூக்கி கொண்டு சென்றார். இத்தனை நாள் உடற்பயிற்சியும் யோகாவும் செய்து கட்டுக்கோப்பாக உடம்பை வைத்திருந்தது இதற்குத்தானா என்று ரசிகர்கள் கிண்டலடிக்கின்றனர்.